Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான sweet recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் எதுவுமே இல்லை, ஆனாலும் சூப்பராக டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் இந்த பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஏழு ஏத்தம்பழம் எடுத்துருக்கிறேன். ஏத்தம்பழம் தான் சேர்க்கணுமா அப்படிலாம் இல்லை, எந்த வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ஏத்தம் வாழைப்பழம் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். புளிப்பாக வந்து இருக்கிற பழம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஏழு ஏத்தம்பழத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு செகண்ட் பேட்ச் வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறமா அது கூடயே ஒரு ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு மாவு, அதாவது நம்ம இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, அரிசி ஃபஸ்ட்டு தனியாக அரைப்போம்ல, அதில் வந்து அரிசி மட்டும், உளுந்து சேர்க்கக்கூடாது, அரிசி மாவு மட்டும் அரைச்சதுக்கப்புறமா அதை ஒரு ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பனானா பேஸ்ட்டாக, அதை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பு மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பு வந்து கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே டேரெக்டாக சேர்த்துடணும். நம்ம வந்து வெல்லத்தை வந்து வச்சுட்டா கட்டிப்பட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு செகண்ட் பேட்சாக வந்து மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. மொதல் ஒரு டைம் சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மீதம் இருக்கு இல்லையா, அந்த பாகு வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எந்த ஒரு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி ஓரங்கள்லேருந்து எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நட்ஸ் வந்து வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்து நெய் சூடானதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். தேங்காய் வந்து லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நட்ஸ் தான் அதிகமாக சேர்க்கணும்லாம் இல்லை, கோகோனட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம வந்து பணியாரம் சாப்பிடும்போது உள்ளே வந்து கடிப்படும்போது அவ்வளோ க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். உள்ளே சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பணியாரக்கல்லை வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு நான் நெய் வந்து ஆல்ரெடி நிறைய நட்ஸ் போட்டு வறுத்து சேர்த்ததுனால இப்போ பாதி அளவுக்கு நெய்யும் பாதி அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெயும் நல்லா கம கமன்னு இருக்கும். தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எந்த எண்ணெயும் சேர்த்துறாதீங்க. நெய் ஆர் கோகோனட் ஆயில் இதை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல மாவை வந்து ஒரு சின்ன ஸ்பூனை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அழகாக வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நீளமாக ஒரு சினுக்கோழி வச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கை சுற்றும். பணியாரம் எடுக்கிறதுக்காகவே உள்ளது சினுக்கோழி. சினுக்கோழி வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி எல்லா மாவையும் உங்களுக்கு தேவைக்கு தக்கன வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அதுக்கு மேலே வந்து வச்சு நான் ட்ரை பண்ணது இல்லை, ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாகவே இது காலி ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு நாள் வந்து வரும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி. இதை வந்து வீட்டில் அப்படி காலி ஆயிரும். பணியாரமே எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஆனால் இந்த ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி பணியாரம் பிடிக்காதவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.